Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக இருக்க வேலுமணி கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பார்த்தீங்கன்னா பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து நீக்கிற மாதிரியே வேலுமணியும் நீக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் பரபரப்பான நியூஸு. நீக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லியோட ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லை, டெல்லியோட வந்து இணக்கமாக இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் டெல்லி சொல்கிற பேச்சை கட்சியில் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் பண்ணுறது, கட்சியோட பொதுச்செயலாளர் மதிக்காதது, எடப்பாடி பழனிசாமி போட்டியாக வந்துடுவார்னு சொல்லிட்டு ஒரு 4 நாளாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மோதல் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட அடைஞ்சிருக்கு. ஸோ வேலுமணி எடப்பாடி பழனிசாமி மோதல்னால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கட்சியிலையும் பிளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது கொங்கு மண்டலத்தில். ஸோ அதை சரி கட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சில முயற்சிகள் எடுத்துகிட்டு வர்றதா சொல்கிறாங்க. அதில் ஒரு முயற்சி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி ஆதரவாளர்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி யார் ஒத்துழையோ அவங்களாம் நீக்கிட்டு எஸ்பி வேலுமணியை நீக்கலாம்னு எண்ணத்தில் வந்துட்டார். அதாவது ஓபிஎஸ் சசிகலா நீக்கலாம் மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை கொண்டு போகலாம் பார்க்கறது. நியூஸ் ஜியோ வச்சு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி சிவி சண்முகம் ஆதிக்கம் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம போச்சிருந்து நம்மளுக்கே நம்ம நியூஸே வர மாட்டேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் லைவ் போயிட்டுருக்கு. அந்த லைவை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா அதிகாரத்தின்படி வந்து வரணும். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமியோட லைவ் போகாமல் எஸ்பி வேலுமணி சாமி கும்பிட்றது, எஸ்பி வேலுமணி இந்த கோயிலுக்கு போனார், அந்த மாதிரி ஒரு சப்ப நியூஸ்லாம் போட்டுட்டு இருக்க பார்த்தா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆகிட்டார். இது வந்து செயற்குழுக்கு இந்த முன்னாடி வந்து 6 முன்னாள் அமைச்சர் பேசினாங்க பார்த்தீங்களா, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்க, ஓபி சசிகலா இணைக்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. அதுக்கு ஒத்து வராதனால வந்து முன்னாள் அமைச்சர்லாம் இந்த ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அதன் விளைவு தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்து வந்து நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை வந்து தற்கொலைன்னு சொல்லியிருந்தார். முன்னாள் அமைச்சர்கள்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திருப்போம், யாருமே நடத்தலை. எந்த ஒரு மாவட்ட செயலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கண்டித்து பேசவே இல்லை. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் கடம்பூர் ராஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார், இவங்க தான் பண்ணியிருந்தாங்க. உதயகுமார் தான் அதிகபட்சமாக போராட்டம் பண்ணியிருந்தார். அங்கே டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் அண்ணாமலைக்கு எதிராக கொடுத்துருந்தார். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து அரசியல் ரீதியாக அட்டாக் பண்ணியிருக்கணும். அந்த மாவட்ட செயலாளர்கள் யாருமே அதுக்கு முன் வரல. அதுக்கு மாறா என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போராட்டம் பண்ணவே இல்லை. ஆனால் பாஜகவினர் என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து உருவ பொம்மை இறக்கிறது அந்த மாதிரி போயிட்டாங்க. என்னடா இது திட்டினதை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜகவினர் வந்து எடப்பாடி பழனிசாமி உருவ எரிக்கிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்க போட்டுருந்துச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற பேச்சை யாருமே கேட்கறதில்லன்ற மாதிரி வந்து உறுதியாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி தான் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, சிவி சண்முகம் இவங்கெல்லாம் வந்து டெல்லியோட அறிவுரத்தின் படி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவு மனநிலையில தான் இருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. வழக்கு சந்திச்சா மிகப்பெரிய பிரச்சனை, தேர்தலில் போட்டியிட முடியாமல் போயிடும். தேர்தலில் போட்டியிடாமல் போனாலே பார்த்தீங்கன்னா செல்வாக்கெல்லாம் போயிடும், பெரிய லெவலில் மதிக்க மாட்டாங்க. இப்போ அவங்க ஆதரவாளர்களே பார்த்தீங்கன்னா அவரை நம்பி தான் இருக்காங்க. எஸ்பி வேலுமணி ஒன்றும் இல்லை, காலி டப்பான்னு தெரிஞ்சுச்சுன்னா எல்லாருமே ஒதுங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலி டப்பாவை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூலம் ஆக்க பார்க்குறாங்க. ஆனால் இப்போ எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட கை கோக்குறாரு, ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் எடுக்கிறாரு.
ஆதரவு மனநிலை கிடையாது, வரவேற்பே கொடுக்குறாரு கோவையில். கோவையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஓபிஎஸ் வந்து போனதாக சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஆதரவாளர் தான் பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த எம்பி எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா செஞ்சி ராமச்சந்திரன் கோவையில் நின்றார். ஆனால் அவர் இரண்டாவது இடம் வருவார்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு போனார். ஆனால் பின்னணியில் என்ன சொல்கிறாங்க, வேலுமணி தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், எம்பி எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்காண்டி வேலை செய்யும் போது பிரச்சாரம் பண்ணும்போது கடைசி 3 நாள் செஞ்சி ராமச்சந்திரன், எஸ்பி வேலுமணி எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. எங்கடா போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கே வரலன்றாங்க. அதிமுகவினரே சொல்கிறாங்க, இவங்க எல்லாம் எங்கே போனாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பூத் கமிட்டியோ எதுவும் அமைக்கவே இல்லை. அது வந்து ஓட்டு உளுந்ததே பார்த்தீங்கன்னா கோவையில் உளுந்தது முக்கியமான காரணம் இரட்டை இலை, ஜெயலலிதா, எம்ஜிஆர் காண்டி தான் உளுந்தது. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சிட்டாரு, என்ன நம்ம கொங்கு மண்டலத்துல இருந்து நம்மளுக்கு எதிராகவே சதி பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி. அவங்க அவங்க தப்பிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அதிமுகவை அடமாடம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களோன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது எடப்பாடி பழனிசாமியும் பாஜக யூஸ் பண்ணி தூக்கி போட்டார். பாஜக வந்தால் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கட்சியை பிடுங்கிடுவாங்க அப்படின்ற வழக்கு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம், இந்த பொதுக்குழு வழக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு இப்போ ஆதரவு மனநிலை அதிகமாக இருக்குன்றாங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அதை விட இப்போ அதிகமாயிருச்சு. சில பேர் வேணாம்னு சொல்லியிருந்தாங்கல்ல ஓபிஎஸ், அவங்க கூட பரவாயில்ல ஓபிஎஸ் வந்தால் நல்லதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். அந்த சிக்கல் வந்து மீண்டே வர முடியாத ஒரு சிக்கலாக தான் இருக்குன்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதன் விளைவு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி கொடுக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர்லாம் ஒரு ஆலோசனை கூட்டம் தனித்தனியாக போயிட்டு இருக்காங்க. அது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சோர்ஸ்ன்னு சொல்கிறது வந்து கொங்கு மண்டலம் தான். அந்த கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா 2026இல் ஜெயிக்கும்னா அவ்வளோ லேசாக வந்து வேலுமணி நீக்கிட்டு அங்கே ஜெயிக்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலுமணி தடுக்க தான் பார்ப்பார். ஏன்னா வந்து நியூஸ் ஜெயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் இல்லை. அது சிவி சண்முகம், எஸ்பி வேலுமணியோட சகோதரர் அன்பரசன் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கேயும் ஆப்பு. அப்போ இந்த டிவி சேனல்லாம் ஆரம்பிச்சார், நம்மளுக்கும் டிவி சேனல் வேணும்னு சொல்லிட்டு. இப்போ உட்கட்சியில் ஏகப்பட்ட மோதல், எடப்பாடி பழனிசாமியில் மோதல். அதன் மோதல் விளைவு எங்கே போய் முடியும்னா ஓபி சசிகலா இணைப்பில் முடியுன்றாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தனபால் விஷயத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் என்ன சொல்லியிருக்காரு, தனபாலை முதலமைச்சர் ஆக்குன்னு பார்த்தோம், அப்போ ஒரு 30-40 எம்எல்ஏக்கள் ஒத்துக்காதனால தான் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது படிப்படியாக வந்து உண்மை வெளியே வரும்ன்றாங்க. தனபாலுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து அவைத்தலைவர் பதவியாச்சும் கொடுத்துருக்கலாம், இல்லை எதிர்கட்சி தலைவர் பதவியாச்சும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கலாம். ஓபிஎஸ் அதான் சொல்லியிருந்தார், நம்ம 2 பேரும் முதலமைச்சராக இருந்துட்டோம். ஸோ தனபால் பார்த்தீங்கன்னா சீனியர், அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மாதிரி வந்து சொல்லியிருந்தாராம். எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு. ஸோ அவைத்தலைவர் அந்த அந்த உயரிய பறிப்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுவுமே பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஒரு விஷயம் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனபால் எதுக்கு வளர்ந்துடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, தனபாலுக்கு மேலே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அலிகேஷன்ஸு குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஆள். அவரும் பார்த்தீங்கன்னா சாந்தமாக இருக்கவர். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக நன்மதிப்பு பெற்றவர். ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மீறி போயிடுவான்ற எடப்பாடி பழனிசாமி பயம். தென் மாவட்டங்கள்லையும் சரி, கொங்கு மண்டலத்துலேயும் சரி. இப்போ தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி தைரியமாக சொல்லலாம். ஆனால் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. எடப்பாடினா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டை இவங்கெல்லாம் இணைச்சது தான் வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டல செல்வாக்கு. இவங்கெல்லாம் இல்லை, அந்த முன்னாள் அமைச்சரில் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லை. குறிப்பிட்டு வேலுமணி சப்போர்ட் இருந்தால் தான் அது பார்த்தீங்கன்னா உண்மையில அதிமுகவோட செல்வாக்குன்னு சொல்ல முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு இப்போ இவங்களோட நீக்கல்லாம் முயற்சி பண்ணுறாரு, அது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை. அந்த இடத்துக்கு புது நபரை வர வச்சு அதற்கான முயற்சி பார்த்தீங்கன்னா வேகமாக எடுத்தால் தான் முடியும். அந்த அந்த வேகம், அந்த முயற்சி பார்த்தீங்கன்னா இனி நடக்காது. இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வேலுமணிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு நபரை கொண்டு வர்றதுன்றது சாத்தியமே இல்லைன்றாங்க. ஆனால் மித்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி போன சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கே முக்கியமான காரணம் அமமுக ஓட சப்போர்ட் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆளுங்கட்சிக்கு நெருங்கி வந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு ஒத்தலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியே ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பாமக, பாஜக ஆதரவுன்னு சொல்கிறாங்க. இதை தான் டிடி தினகரன் சொல்கிறார். அவங்க ஓட்டு இல்லைன்னா, அவங்க வாக்கு வங்கி இல்லைன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தோத்துருப்பான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மைன்னு தெரியல. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எடுத்து காமிக்கிறார், டிடி தினகரன் எடுத்து காமிக்கிறாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கனால ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேசலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்கிறத பார்த்தீங்கன்னா அது சேலத்துக்குள்ளே தான். கொங்கு மண்டலம் ஃபுல்லாக சொல்ல முடியாது. கொங்கு மண்டலம் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி, நமக்கு தெரியும், எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் உள்ளடக்கியது தான் கொங்கு செல்வாக்கு. ஆனால் ஓபிஎஸ்க்கு அப்படி கிடையாது. தென் மாவட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா தேனி நின்றவர், தேனி சொந்த தொகுதி, இப்போ ராமநாதபுரத்தில் நிற்கிறார். எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இது பண்ணிட்டு ஈரோட்டில் போய் நிற்பாரா, ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அங்கே ஈரோட்டில் இருக்க செங்கோட்டையனே பின்வாங்குறதும் அதிசயம் கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா வந்து இப்போ எம்பி எலெக்ஷன்லேயே புகழ்ச்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. செங்கோட்டையன் கேம்ல பார்த்தீங்கன்னா வேட்பாளர் போகிறது இதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி உருவாக்கிடுச்சுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி சிட்டி.